Welcome to our channel. TNPSC previous year ப்ராப்ளம்ஸ்லாம் one by ஒன்னா வந்து நம்ம சால்வ் பண்ணி பார்த்துட்டு இருக்கோம். இந்த ப்ராப்ளம் பாருங்க. The rain water that falls on a roof of area 6160 meter square is collected in a cylindrical tank of diameter 14 meter and height 10 meter and thus the tank is completely filled. Find the height of the rain water on the roof. 6160 metre square பரப்பளவு கொண்ட ஒரு கூரையில் விழும் மழைநீர் 14 மீட்டர் விட்டம் மற்றும் 10 மீட்டர் உயரம் கொண்ட ஒரு உருளை தொட்டியில் சேகரிக்கப்பட்டு இதனால் தொட்டி முழுமையாக நிரப்பப்படுகிறது எனில் கூரையில் விழும் மழை நீரின் உயரத்தை காண்க அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. அதாவது இந்த மாதிரி ஒரு டெரஸ் இருக்கு. இந்த டெரஸ்ல இருந்து ஒரு பைப் வழியா மழை தண்ணி எல்லாம் வந்து ஒரு சிலிண்ட்ரிக்கல் வெசல்ல வருது இப்படின்னு வச்சுப்போமே. அவங்க என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா இதோட ஏரியாவை கொடுத்துட்டு இதோட ஹைட்டு கேட்டிருக்காங்க. அதாவது இந்த தண்ணி ஹைட்டு, தண்ணி எவ்வளோ ஹைட்டுக்கு இருக்குது அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க டெரஸ்ல. இப்போ நம்ம ஒரு இதோட இது வந்து சேமா இருந்துச்சு அப்படின்னா collected in cylindrical tank of diameter and thus the tank is completely filled இருந்துச்சு அப்படின்னா அதோட வால்யூம் வந்து ஈக்குவலா இருக்கும். அப்போ volume of roof is equal to volume of cylinder. இங்க என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஏரியா கொடுத்துருக்காங்க. இந்த ஏரியா அப்படிங்கிறது கர்வ்டு சர்ஃபேஸ், இது லேட்டரல் சர்ஃபேஸ் ஏரியா. இந்த லேட்டரல் சர்ஃபேஸ் ஏரியாவோட ஹைட்டை நம்ம மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து வால்யூம் கிடைச்சிரும். இப்போ இந்த டயக்ராம் பாருங்க, உங்களுக்கு ஈஸியாக புரியும். இதுதான் லேட்டரல் சர்ஃபேஸ் ஏரியா, இதுதான் கொஸ்டின்ல கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த லேட்டரல் சர்ஃபேஸ் ஏரியாவோட என்னெல்லாம் வந்து இன்க்ளூட் ஆகும் அப்படின்னா இந்த வலைப்பரப்பு, அதாவது சுத்தி வந்து உள்ளதான் இன்க்ளூட் ஆகும். அப்போ இதை கூட ஹைட்டை நம்ம ஆட் பண்ணி மல்டிப்ளை பண்ணிட்டோம் அப்படின்னா இது ஹைட்டு நம்மளுக்கு என்ன கிடைச்சிரும் அப்படின்னா டைரக்டாகவே வால்யூம் கிடைச்சிரும். ஸோ இங்கே வந்து கொஸ்டின்ல 6160 lateral surface area வந்து கொடுத்துருக்காங்க. இது கூட நம்ம ஹைட்டை மல்டிப்ளை பண்ணணும். அப்போ நம்மளுக்கு வால்யூம் கிடைச்சிரும். ஆல்ரெடி சொன்னோம் volume of roof is equal to volume of cylinder. ஒரு சிலிண்டரோட வால்யூம் ஃபார்முலா வந்து pi r square into h. Pi வந்து 22/7, ஆரோட வேல்யூ வந்து 7, இங்கே 14 டயமீட்டர் இருக்குது. ஸோ 7, ஹைட் வந்து 10 metre. 7 into 7 into 10 is equal to 6160 into height. இந்த இதையும் கேன்சல் பண்ணலாமா?
0 0 கேன்சல், 8 7 56, 5 8 7 56, 22 இது பண்ணோம் அப்படின்னா 4 வரும். So height is equal to இந்த சைடு போச்சு அப்படின்னா 1/4 அப்படின்னு வரும். இந்த 1/4 நம்ம மறுபடியும் வந்து டிவைட் பண்ணோம் அப்படின்னா 0.25 வரும். இந்த 0.25 அப்படிங்கிறது மீட்டர். நல்லா பார்த்துக்கோங்க, இந்த 0.25 அப்படிங்கிறது மீட்டர்ல இருக்குது. ஆப்ஷன் நம்மளுக்கு எப்படி குழப்பிருக்காங்க அப்படின்னு பாருங்க. 0.25 சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்க, 25 மீட்டர் கொடுத்துருக்காங்க, 25 சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்க. இப்போ 0.25 மீட்டர் நம்மளுக்கு வந்துச்சு. இந்த 0.25 மீட்டரை வந்து சென்டிமீட்டரா மாத்தானா என்ன வரும்? 25 சென்டிமீட்டர் வரும். ஸோ 25 சென்டிமீட்டர் தான் எங்கள் ஆப்ஷனில் கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் ஏல இருக்கு. அவ்வளோதான்.